வணக்கம். என்னோட பேர் சத்யராஜ் ஆசான். யுனைடெட் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் ஃபெடரேஷனுடைய நிறுவனர் மற்றும் இயக்குநராக இருக்கிறேன். இன்றைக்கு சென்னை பெருங்குடி பகுதியில் டீம் ஜே சிலம்பம் அகாடமி மற்றும் ஃபைவ் எலிமெண்ட்ஸ் சிலம்பம் ஆர்ட்ஸ் அகாடமி இணைந்து நடத்தும் மாபெரும் சிலம்பம் திறனாய்வு தேர்வுகள் நடைபெற்றது. இந்த தேர்வில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பாக தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதில் தேர்ச்சி பெறுகிற மாணவர்களுக்கு சிலம்பம் கச்சை கட்டும் விழா இன்று நடைபெறுகிறது. கடந்த மாதம் கேரள மாநிலத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்ப போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழாவும் இன்று நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய master Britto Yuvaraj, master Jagadish, master Senthil, master Praveen உள்ளிட்ட அனைவருக்கும் பெற்றோர்கள் சார்பாகவும் ஆசான்கள் சார்பாகவும் எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு சிலம்பம் தமிழகம் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி பெற்று மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 2 கோடி மாணவ மாணவிகள் சிலம்பத்தை ஆர்வமுடன் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சிலம்ப பயிற்சி இப்போது அளிக்கப்பட்டு வருகிறது. பல லட்சக்கணக்கான சிலம்ப ஆசான்கள் இந்த கலையை பயிற்றுவிக்கும் பணியை முழு நேர தொழிலாக ஏற்று செயல்படுகிற அளவிற்கு இந்த கலை வளர்ந்திருக்கிறது. தமிழக அரசும் இந்த கலை வளர வேண்டும், இந்த கலைஞர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆண்டுதோறும் பள்ளி கல்வித்துறை மூலமும் முதல்வர் கோப்பை என்கிற பெயரிலும் இரண்டு விதமான போட்டிகளை நடத்தி அதில் வெற்றி பெறுகிற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள், பதக்கங்கள் மற்றும் பரிசு தொகைகள் அறிவித்து மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு நடத்துகிற போட்டிகளில் திறனற்ற நடுவர்களால் நடத்தப்படுவதால் இந்த கலை பயிலக்கூடிய வீரர்களும் வீராங்கனைகளும் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். சிலம்பம் அறியாத உடற்கல்வி ஆசிரியர்களாலும் சிலம்பம் பற்றி தெரியாத கராத்தே மற்றும் யோகா ஆசிரியர்களாலும் இந்த நடுவர்களாக செயல்பட்டு இந்த கலையை அவர்கள் மதிப்பீடு செய்வதால் சிலம்பம் நன்கறிந்த திறமையான மாணவர்கள் கடுமையாக பாதிக்கிறார்கள். இதனால் பெற்றோர்களும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். எனவே தமிழக அரசுக்கு அனைத்து சிலம்ப ஆசான்களின் சார்பாக ஒரு கோரிக்கை இந்த நேரத்தில் நாங்கள் வைக்கிறோம். என்னன்னா, சிலம்பக்கலை போட்டிகள் நடத்துவது திறமை வாய்ந்த சிலம்பம் நன்கறிந்த ஆசான்கள் மூலமாக நடத்த வேண்டும். அவர்கள் மதிப்பீடு செய்து மதிப்பெண்கள் வழங்க வேண்டும். அப்படி செய்தால்தான் உண்மையான சிலம்ப வீரர்களையும் உண்மையான சிலம்ப விளையாட்டையும் வெளி உலகிற்கு நாம் கொண்டு செல்ல முடியும் என்று நாங்கள் கருதுகிறோம். எனவே இந்த விஷயத்தில் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இதற்கான தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ட் இன்னைக்கு நான் வந்துட்டு இந்த ஒரு சிலம்பம் கிரேடிங் ஈவெண்ட்டுக்கு நான் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்துட்டு அடுத்தடுத்த லெவல் போகிறத நம்ம பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் நிறைய ஆசான்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அண்ட் அவங்க சொல்லும்போது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டுமே 2 கோடிக்கு மேலே வந்துட்டு சிலம்பம் கலையை வந்துட்டு கற்றுட்டு இருக்கிறாங்க. அது அடுத்த லெவல் எடுத்துட்டு போறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நம்மளுடைய தமிழருடைய பாரம்பரியம், கலாச்சாரம், அது ஒரு விளையாட்டா, அது ஒரு கலையா எடுத்துட்டு கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது இன்னும் இன்னும் மேம்படணும், இது அடுத்த லெவல் போகணும். அதுக்கும் தமிழக அரசு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ரெக்கக்னிஷன்லாம் கொடுத்து இன்னும் அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா, ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிருக்காங்க, அதுக்கு இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த கலை இன்னும் வளரும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையும். ஏன்னா இங்கே பார்க்கும்போது ஒரு கம்பு சைஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் இந்த கலையை கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஈவெண்ட்டுக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து என் பேர் எஸ்.எம். ஹர்ஷிதா. நான் வந்து திருவான்மியூர் பகுதியிலேருந்து வந்திருக்கேன். நான் 10th படிக்கிறேன். நான் இங்கே வந்து 7 வருஷமாக நான் சிலம்பம் கற்றுட்ருக்கேன். இங்கே வந்து ஒரு கிரேடிங் டெஸ்ட்டுன்னு நடக்குது. இதில் கேட்டகரி வைஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பெல்ட் கிடைக்கும். அதுலேருந்து ஒயிட்லேருந்து கிட்டத்தட்ட பிளாக் வரைக்கும் இருக்குது பெல்ட்டெல்லாம். இதில் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ப்ளஸ் நிறைய வந்து வின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் வந்து நிறைய வந்து மெடல்ஸ், சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நேஷ்னல் மேட்ச் கூட போயிருக்கோம் நாங்கள். இந்த சிலம்பம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஆக்டிவிட்டிக்கும் சரி, நம்ம வந்து பாடி ஃபிட்னஸ்க்கும் சரி, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது சிலம்பம். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வரும்போது ரொம்பவே பயந்தேன். நம்மளால் கற்றுக்க முடியுமா அப்படின்ற ஒரு தாட் இருந்தது நம்மளுக்கு. போக போக இது ரொம்ப ரொம்ப வந்து ஜாலியாகவும் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு வந்து போல்ட்னஸ் கொடுக்குது. ஈவன் நம்ம மட்டும் கிடையாது, கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எவ்ரி ஒனும் வந்து ரொம்ப போல்டாக ஃபீல் பண்ணுவாங்க சிலம்பம் கற்றுக்கும் போது. ஒரு வாட்டியும் இது பண்ணும்போது நமக்குள்ள ஒரு வில் பவர்ன்ற மாதிரி கிடைக்குது. இது நம்ம கற்றுக்கணும்னா நம்ம பாடி ஃபிட்னஸ் பட் எல்லாமே நம்மளுக்கு வந்து ஸ்டேபிளாக இருக்கும். இது எல்லாருமே கற்றுக்கினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் நிறைய பேர் கற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வணக்கம், என் பேர் நேஹா. நான் 10th standard படிக்கிறேன். இப்போ நாங்கள் கிரேடிங் டெஸ்ட்காக YMCA ground பக்கத்தில் இருக்க ஸ்மாஷ் 3.0 ஸ்டேடியம்க்கு வந்திருக்கோம். நான் ப்ரௌன் பெல்ட் வாங்குறேன் இந்த வருஷம். 7 வருஷமாக கற்றுட்ருக்கேன். நான் நிறைய ஸ்டேட் லெவல் மேட்ச், நேஷ்னல் மேட்சும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். கோல்டும் வின் பண்ணியிருக்கேன். இப்போ நிறைய பெல்ட் இருக்கு. பெல்ட் வைஸாக வந்து சொல்லணும்னா white, yellow, orange, green, blue, purple, அதுக்கப்புறம் ப்ரௌன் 1, ப்ரௌன் 2. இப்போ நான் ப்ரௌன் எடுக்கிறேன். சில பேர் வந்து பிளாக், எங்கள் மாஸ்டர் பிளாக் 7 எடுத்திருக்காரு. எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தது எல்லாம் மாஸ்டர் தான். எனக்கு இப்போ வந்துட்டு மாஸ்டர் தான் சொல்லிக் கொடுத்தாரு. Thank you.